இயேசுவில் பிரியமானவர்களே, தவக்காலம் துவங்கியது முதல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் நாம் அனைவரும் சிலுவை பாதையில் பங்கேற்று, திருப்பலியில் பங்கேற்று ஆண்டவருடைய மாறாத பேரன்பை, ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் சிந்தித்து வருகிறோம். திருப்பலியில் ஆண்டவர் இயேசு சிலுவையில் இருந்து பேசிய அந்த ஏழு வார்த்தைகளை நாம் சிந்தித்து வருகிறோம். கடந்த இரு வெள்ளிக்கிழமைகளில் ஆண்டவர் இயேசு பேசிய முதல் இரண்டு வார்த்தைகளை நாம் சிந்தித்தோம். யாருக்கா ஞாபகம் இருக்கா? பரவாயில்ல. முதல் வார்த்தை, ஆண்டவரே இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். ஒவ்வொரு வெள்ளிக்கும் நான் இப்படி தான் நினச்சிக்கணும், இவங்க செய்வது என்னவென்று தெரியாமல் அமைதியாக இருக்கிறார்கள், என மன்னியும் என்று சொல்லி முதல் வார்த்தை நாம் சிந்தித்தோம். ரெண்டாவது, கடந்த வெள்ளிக்கிழமை, இன்று நீர் என்னோடு வான் வீட்டில் இருப்பாய் என்ற நல்ல கள்வனை பார்த்து சொன்ன இறை வார்த்தையை நாம் சிந்தித்தோம். மூன்றாவது இறை வார்த்தை என்னது? இயேசு பேசிய மூன்றாவது இறை வார்த்தை. ஆ, இப்பயே தாகமாக வேண்டிங்களா? அது கடைசியில் தாகமாக இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி, அதுக்கு பின்னாடி அம்மா இதே உன் மகன், அதுக்கு பின்னாடி இவரே உம்முடைய தாய். அதான் முக்கியம். இந்த ரெண்டு வார்த்தைகள் அடங்கியதான் இன்றைக்கு நாம் சிந்திக்கப் போகிறது. யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையை வாசிப்போம். இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். அதான் இன்றைக்கு நாம சிந்திக்கக்கூடிய இறை வார்த்தை, சிந்திக்க வேண்டிய இறை வார்த்தை. பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு தன்னுடைய தாயிடம் சொன்ன வார்த்தையும் ஆண்டவர் இயேசு அன்பு சீடர் யோவானிடம் சொன்ன வார்த்தையிலும் சற்று வித்தியாசம் இருக்கிறது. மரியாவிடம் சொல்லுகிறார், அம்மா இதோ உன் மகன் என்று சொல்லுகிறார். சீடரை பார்த்து இதோ உன் அம்மா அப்படின்னு சொல்லல, இதோ உன் தாய் என சொல்லுகிறார். அம்மா இதோ உன் மகன் என்று சொன்னவர் இதோ உன் அம்மா என்று சொல்லவில்லை, மாறாக இதோ உன் தாய் என சொல்லுகிறார். அப்ப ரெண்டு வார்த்தையும் ஒன்று இல்லை என்பது நமக்கு புரிகிறது. நம்முடைய பேச்சு வழக்கில் தான் அம்மா என்பது பெற்றெடுத்தவளை குறிக்கிற சொல்லாக பயன்படுத்துகிறோம். அம்மானா ஒரு பெற்ற மகன் மகள் தன்னுடைய பெற்றவளை பார்த்து அம்மா என்று சொல்லுகிறோம். ஆனால் யூத சமூகத்திலே இந்த அம்மா என்கிற வார்த்தை அப்படி அல்ல, பெற்றவளை குறிக்கிற வார்த்தை அல்ல. எடுத்துக்காட்டாக மத்தேயு நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் இருபத்தி எட்டாவது வசனம். மத்தேயு நற்செய்தி பதினைந்து இருபத்தி எட்டாவது வசனம். கானானிய பெண் தன்னுடைய மகள் உடல்நிலை உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாள். அப்போது வந்து உதவி கேட்கிறாள். கானானிய பெண்ணுக்கு அவர் முதலில் உதவி செய்யலை. அது பின்பாக முதலாளியினுடைய வீட்டில் முதலாளியினுடைய பிள்ளைகளுக்கு போட வேண்டிய உணவு எடுத்து நாய்களுக்கு போடலாமா அப்படியெல்லாம் இயேசு சொல்லுவார். அந்த கானானிய பெண் என்ன சொல்லுவாள்? இயேசுவை பார்த்து, மேசையிலிருந்து விழக்கூடிய துண்டுகளை இந்த நாய்கள் தின்னுமே அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்லுவாள்.
நாய்க்குட்டிகள் தின்னுமே.
அப்போது இயேசு அந்த கானானிய பெண்ணை பார்த்து சொல்லுகிறார், அம்மா
உமது நம்பிக்கை பெரிது, பெரிது.
உமது நம்பிக்கை பெரிது. அந்த பெண்ணை பார்த்து என்ன சொல்லுகிறார்? அம்மா என்ன சொல்லுகிறார். கானானிய பெண் இயேசுனுடைய தாய் கிடையாது. கானானிய பெண் இயேசுனுடைய தாய் கிடையாது. ஆனால் அந்த கானானிய பெண்ணை பார்த்து இயேசு சொல்வது அம்மா என்று சொல்லுகிறார். யோவான் நற்செய்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் சமாரிய பெண்ணுடைய அந்த நிகழ்விலே வரும். அப்போது இருபத்தி ஒன்னாவது வசனம், இயேசு அவரிடம், அந்த சமாரிய பெண்ணிடம், அம்மா என்னை நம்பும் என சொல்லுவார்.
அம்மா என் என்னை நம்பும்,
சமாரிய பெண் தண்ணி எடுக்க வருவாங்க. சீடர்களும் இயேசுவும் அந்த சமாரிய இடத்துக்கு வருவாங்க. இந்த சமாரிய பெண் அங்கே இருப்பாள், தண்ணீர் எடுப்பாள். அப்போது இயேசு எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுங்க அப்படின்னு இயேசு கேட்பாரு. சமாரிய பெண் சொல்லுவாள், நீ யூதன், நான் ஒரு சமாரியன். சமாரியர்களிடம் யூதர்கள் தண்ணீர் கேட்பது பேசுவது கூட இல்லை, நீங்க எப்படி தண்ணீர் கேட்கிறீங்க? அந்த பகுதியில் கடைசியில் வருகிற போது அவர் இயேசு அந்த பெண்ணை பார்த்து சொல்வார், அம்மா என்னை நம்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னை நம்பும்.
சமாரிய பெண் இயேசுனுடைய அம்மா கிடையாது, ஆனால் அம்மா என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக யோவான் நற்செய்தி இருபதாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்துல நாம் பார்க்கிறோம். மகதலேன் மரியாள் இயேசுனுடைய கல்லறைக்கு போவாங்க. அடுத்த நாள் ஓய்வு நாள் இயேசுனுடைய கல்லறைக்கு போவாங்க. அங்கே இயேசு காணவில்லை. அப்போது அந்த மகதலேன் மரியாள் மிக வருத்தத்தோடு அழுது கொண்டிருப்பாள். அங்கே இயேசு காட்சி கொடுப்பார். அந்த இடத்துல வரக்கூடிய வசனம் இருபதாம் அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தை.
இயேசு இப்படி சொல்லிவிட்டு அவ அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதைக் கண்டார்.
இயேசு இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்ட மகதலேன் மரியாள் இயேசு நிற்பதை காண்கிறார்.
ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை.
இயேசு மகதலேன் மரியாளுக்கு தெரியல. அடுத்து இயேசு அவரிடம், ஏன் அம்மா அழுகிறாய்?
இயேசு அவரிடம், ஏனம்மா அழுகிறாய்?
மகதலேன் மரியாளை பார்த்து அம்மா அப்படின்னு கூப்பிடுறார். அப்போ கானானிய பெண்ணும் இயேசுவை பெற்றெடுத்தவள் அல்ல, சமாரிய பெண்ணும் இயேசுவை பெற்றெடுத்தவள் அல்ல, மகதலேன் மரியாளும் இயேசுவை பெற்றெடுத்தவள் அல்ல. ஆனால் இயேசு அந்த மூன்று பேரையும் அம்மா என்று அழைக்கிறார். அப்போ யூத சமூகத்தில் அம்மா என்பதற்கு அர்த்தம் என்ன என்றால் பெண். பெண் என்பது அர்த்தம், உமன் என்று அர்த்தம். சாதாரண பெண்கள் இருக்கா இல்லையா, பெண் என்று அர்த்தம். அப்போ பெற்றெடுத்தவள் தாய் எனவும் எல்லா பெண்களும் அம்மா என்று பார்ப்பதும் அழைப்பதும் தான் யூத சமூகத்தினுடைய வழக்கம். இப்போ கூட நம்முடைய சமூகத்துல பெரியவங்களை பார்த்து என்னம்மா நல்லா இருக்கிறீங்களா, அவங்க நமக்கு அம்மாவா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு பெரியவங்களை பார்த்து என்னம்மா நல்லா இருக்கிறீங்களா, எப்படிம்மா சுகமா இருக்கிறீங்களா, வீட்டில் எப்படிம்மா இருக்கிறாங்க என்று அம்மாவை என்று அழைக்கிறோம். அதனால் அவர்கள் நம்மை பெற்றெடுத்தவர்கள் அல்ல. தாய் என்பதற்கும் அம்மா என்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. இப்போ இயேசு ஒரு வீட்டிலே போதித்துக் கொண்டிருப்பார். இயேசுனுடைய தாயும் சகோதரர்களும் வருவார்கள். அப்போது இயேசுவிடம் வந்து அவங்க சொல்லுவாங்க, உம்மை பார்ப்பதற்கு உம்முடைய தாயும் உம்முடைய சகோதரர்களும் வருகிறார், வந்திருக்கிறாங்க, உம்முடைய தாய் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப இயேசு என்ன சொல்லுவார்? யார் என் தாய், யார் என்னுடைய சகோதரர்? பிரியமானவர்களை, இந்த வார்த்தையை மனசில் வச்சுக்கிட்டு இந்த கல்வாரி மலையிலே ஆண்டவர் இயேசு தன்னுடைய தாயை பார்த்து அம்மா இதோ உன் மகன் என்று சொன்ன அந்த இறை வார்த்தையும், கானாவு திருமணத்திலே அம்மா இதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும் என்று சொல்லுகிற இந்த இறை வார்த்தைக்கும் ஒரு தொடர்பை பார்த்து இந்த வார்த்தையை நாம் தியானிப்போம். இப்ப கானாவு திருமணத்துக்கு வருவோம். கானாவு திருமணத்தில் ஆண்டவர் இயேசுடைய தாயும் அவருடைய சீடர்களும் திருமணத்துக்கு அழைப்பு பெற்றிருந்தனர். யார் அழைப்பு பெற்றிருந்தாங்க?
இயேசுவின் தாயும் இயேசுவின் சீடர்களும் தாயின்னு சொல்றாங்க. கானாவின் திருமணத்தினுடைய முதல்ல இயேசுவின் தாய் அப்படின்னு சொல்றாங்க. கானாவு திருமணம் நடக்கிறது, எல்லாம் சாப்பிட்றாங்க, குடிக்கிறாங்க. இப்போது ரசம் தீர்ந்து விட்டது. இப்போது மரியாள் இயேசுவிடம் சென்று சொல்லுகிறாள், ரசம் தீர்ந்து விட்டது. இப்ப இயேசு தன்னுடைய தாயை பார்த்து சொல்லுகிறார், அம்மா, இதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? தாயை பார்த்து, பெற்றவளை பார்த்து சொல்லுகிறார், அம்மா என்று சொல்லுகிறார். அடிக்குறிப்பில் என்ன போடப்பட்டிருக்கிறது? அம்மா என்றால் தாய் என்றால் சரியா படிக்கணும். அம்மா என்றால் தாய் என்று பொருள் அல்ல, பெண்ணை அழைக்கிற சொல். இங்க தன்னுடைய தாயை பார்த்து இயேசு அம்மான்னு சொல்றார், பெற்றவளை பார்த்து அம்மான்னு சொல்றார். அப்ப இந்த சிஎஸ்ஐ, பெந்தகோஸ்தே மற்ற சபையினர் சொல்வது போல இயேசு தன்னுடைய தாய்க்கு மதிப்பு கொடுக்கல, மரியாதை கொடுக்கல. பெற்றவளை பார்த்து ஒரு பொம்பளை, ஒரு பெண்ணு என்று இயேசுவே சொல்லிட்டாரு. இயேசுவே தன்னுடைய தாய்க்கு மதிப்பு கொடுக்கல, நீங்க ஏன்டா மதிப்பு கொடுக்குறீங்க என்று சொல்லுவது போல் ஆகிவிடுகிறது. இயேசு ஏன் தன்னுடைய தாயை பார்த்து அம்மா என்று சொன்னார்? இங்க நாம இதை புரிஞ்சுக்கிட்டா கல்வாரி மலையில யோவான் சீட யோவான் சீடரிடம் தன்னுடைய தாய் ஒப்படைக்கிற போது அம்மா இதோ உன்னுடைய மகன் என்று ஏன் சொன்னார் என்று புற புலப்படும், நமக்கு தெரியும். இப்ப கானாவு திருமணத்துல தன்னுடைய தாயை பார்த்து அம்மான்ட்டு ஏன் சொன்னார்? தாயின்னு சொல்லாம அம்மான்னு ஏன் சொன்னார்? பிரியமானவர்களே, ரொம்ப எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், ஆண்டவர் இயேசு ஒரு மனிதனாக இருக்கிறார். தாய் மகன் என்ற உறவிலே அங்கே வந்திருக்கிறார்கள். இயேசுவின் தாயும் அவருடைய சீடர்களும். ஆக மகன் தாய் என்ற உறவோடு, ஒரு குடும்ப உறவோடு அவங்க அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ மாதா சொல்றாங்க, மரியாள் சொல்லுகிறாள், ரசம் தீர்ந்து விட்டது. ஒரு ரசத்தை, ஒரு தண்ணீரை ரசமாக மாற்ற வேண்டும் என்றால் அது யாரால முடியும்? மனுஷனால முடியுமா? அல்லது கடவுளுடைய வல்லமை வைத்திருக்க முடியுமா? ஹியூமன் பீயிங்னால முடியாது, டிவைன் பீயிங்னால் முடியும். டிவினிட்டி, கடவுள் தன்மையில் உள்ள ஒருவரால் தான் இதை பண்ண முடியும். இப்போ இயேசு தன்னுடைய தாயிடம் சொல்கிறார், அம்மா, இப்ப நான் இதை பண்ண அப்படின்னா உம்முடைய மகனாக நான் பண்ண முடியாது. ஏன்னா உம்முடைய மகனாக நான் பண்ணா நான் மனுஷன். உன்னுடைய மகன் மகனாக தண்ணீரை திராட்சரசமாக மாற்ற முடியாது. அப்ப நான் என்னவா மாறணும்? நான் கடவுளுடைய மகனாக மாற வேண்டும். நான் கடவுளுடைய மகன் மகனாக மாறினால் இந்த தாய் பிள்ளை என்ற உறவு இருக்காது. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? நான் கடவுளுடைய மகனாக மாற வேண்டும் என்று நீங்க சொல்றீங்களா? அம்மா, இதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? நான் மனிதனாக உம்முடைய மகனாக தண்ணீரை திராட்சை திராட்சை ரசமாக மாற்ற முடியாது, ஒரு மனுஷனால் மாற்ற முடியாது. நான் மாத்தணும் அப்படின்னா நான் கடவுளுடைய மகனாக இறை மகனாக மாற வேண்டியிருக்கும். நான் இறை மகனாக மாறினால் நான் எங்கு போக வேண்டும்? கல்வாரி மலைக்கு போக வேண்டும். ஓகேவா? மரியாவை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், இயேசு கேட்கிறார், நான் அம்மாவாக உன்னை அழைத்தால் நமக்குள்ள ஒரு தாய், என் தாய் மகன் என்ற உறவு இருக்காது. ரொம்ப எளிமையா சொன்ன ரத்த உறவு இருக்காது. இது உங்களுக்கு ஓகேவா? ஆண்டவர் இயேசு தன்னுடைய தாயிடம் கேட்கிறார். இது மாதாவுக்கு புரிகிறது. அம்மான்னு சொல்லி நம்மளை ஏன் தன்னுடைய மகன் அழைக்கிறார் என்று மாதாவுக்கு புரிகிறது. உடனே மாதா தன்னுடைய வார்த்தையை மாத்திக்கல. அப்படியாப்பா, அப்ப பண்ணாத பண்ணாத என்று தன்னுடைய வார்த்தையை மாற்றிக்கொள்ளவில்லை. தன்னுடைய பணியாளரிடம் சொல்லுகிறார், இங்கிருந்து பணியாளரிடம் சொல்லுகிறார், அவர் சொல்வதை செய்யுங்கள். அப்ப மரியாள் இன்டைரக்டாக மறைமுகமாக என்ன சொல்ல வருகிறாள்? டேய், ரத்த உறவு நமக்கு தேவையில்லை. நான் உன்னுடைய தாயும் நீ என்னுடைய மகன் என்கிற ரத்த உறவு நமக்கு முக்கியம் அல்ல. நீ வந்தது எதற்கு? நீ எல்லாருக்கும் மீட்பை கொடுப்பதற்காக வந்திருக்கிறாய். நீ எல்லாருக்கும் வாழ்வை கொடுக்க வந்திருக்கிறாய். எனவே இரத்த உறவு தேவையில்லை, லட்சிய உறவோடு நாம் பயணிப்போம். லட்சிய உறவோடு நாம் பயணிப்போம். எனக்கும் லட்சியம் இருக்கிறது, உனக்கும் லட்சியம் இருக்கிறது. எனவே இவர் சொல்வதை செய்யுங்கள் என்று சொல்லி அங்கே டிவினிட்டி, கடவுளுடைய தன்மையை நீ வெளிப்படுத்து என்று சொல்கிறார். அதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய நேரம் இன்னும் வரல. இல்ல இல்ல, உன்னுடைய நேரம் வந்துருச்சு, எனவே இவர் சொல்வதை செய்யுங்கள் என்று தன்னுடைய மகனை தன்னுடைய பணிக்காக அனுப்புகிறாள். இரத்த உறவை முடிக்கிறாள். அதனால் தான் உம்முடைய தாயும் சகோதரர்களும் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள் என்று தன்னுடைய பணி வாழ்க்கையில இயேசு கிட்ட வந்து சொன்ன போது இயேசு என்ன சொல்றாரு? யார் என் தாய்? யார் என் தாய்? நான் இன்னும் இந்த ரத்த உறவோடு தான் நாங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்னை உங்களுடைய பணிக்காக என்னுடைய அம்மா அர்ப்பணிச்சிட்டாங்க. நான் உங்களுடைய பணிக்காக நான் என்னை அர்ப்பணித்து விட்டேன். ஆக என்னுடைய தாய் என் சீடத்தியாக இருக்கிறாள். இரத்த உறவிலே அல்ல, லட்சிய உறவிலே அவள் பயணிக்கிறாள். ஆக இதுதான் எங்கே கொண்டு வந்து நிற்கிறது? இப்போது கல்வாரி மலைக்கு கொண்டு வந்து இருக்கிறது. பிரியமானவர்களே, அன்னை மரியாள் அங்கே இருக்கிறாள், ஆண்டவர் இயேசு அங்கே இருக்கிறார், அன்பு சீடர் அங்கே இருக்கிறார். உயிர் விடக்கூடிய நேரம். இப்போது ஆண்டவர் இயேசு தன்னுடைய தாயை பார்த்து, தன்னுடைய தாயை கண்டு சொல்லுகிறார், அம்மா, ஏதோ உம்முடைய மகன் என்று சொல்லுகிறார். இது இந்த அம்மா என்கின்ற இந்த உறவு, அதாவது லட்சிய உறவு எங்கு தொடங்கியது? கானா ஒரு திருமணத்தை தொடங்கிவிட்டது. ஆக இங்கே அந்த லட்சிய உறவு இங்கே முழுமை அடைகிறது. அம்மா, இதோ உன் மகன் தன்னுடைய அன்பு சீடரை கொடுக்கிறான். பிரியமானவர்களே, வானதூதர் கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாளிடம் மங்கள வார்த்தை சொல்ல சொல்ல வந்தபோது மங்கள வார்த்தையாக வானதூதர் என்ன சொன்னார்? அருள்மிக பெற்றவரை வாழ்க, ஆண்டவர் உம்மோடு. அனௌன்சியேஷன், மங்கள வார்த்தை சொல்லப்படுகிறது. அருள்மிக பெற்றவரை வாழ்க. ரொம்ப எளிமையாக சொல்ல போனா, பெண்ணே நீ வாழ்க. அந்த அனௌன்சியேஷன் அங்கே மங்கள வார்த்தை சொல்லப்படுகிறது. அது பின்பாக ஒன்பது மாதங்கள் கழித்து மீண்டும் வானதூதர் வருகிறார், வந்து காட்சி கொடுக்கிறார். யாருக்கு? யோசேப்புக்கா. ஒன்பது மாதம் கழித்து மங்கள வார்த்தை சொல்லி ஒன்பது மாதங்கள் கழித்து வானதூதர் வந்து காட்சி கொடுத்து சொல்லுகிறார். யாரு காட்சி கொடுத்தாங்க? மாதாவுக்கா? மூன்று ராஜாக்களுக்கா? இடையர்களுக்கு. இடையர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து என்ன சொல்றாங்க? தாவீதின் ஊரிலே மெசியா பிறந்திருக்கிறார் என்ற இன்னொரு அனௌன்சியேஷன், இன்னொரு மங்கள வார்த்தை, மகிழ்ச்சியான வார்த்தை சொல்லப்படுகிறது. கொஞ்சம் அப்படியே ஞாபகத்தில் வச்சுக்கோ. முதலில் பெண் மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொல்லப்பட்டது. ஒன்பது மாதங்கள் கழித்து இடையர்களுக்கு மங்கள வார்த்தை சொல்லப்பட்டது. பிரியமானவர்களே, அங்கே இயேசு பிறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி இடையர்களுக்கு சொல்லப்பட்டது. கல்வாரி மலைக்கு வருவோம். இப்போது ஆண்டவர் இயேசு இன்னொரு மங்கள வார்த்தை சொல்லுகிறார். அம்மா, இதோ உன் மகன் என்று அழைக்கிறார். தன்னுடைய தாயை அழைக்கிறார். தாயை அழைத்து இந்தா உன்னுடைய மகன் என்று யாரை கொடுக்கிறார்? சீடரை கொடுக்கிறார். இந்த சீடர் வெறும் யோவான் அல்ல, யோவான் மட்டுமல்ல, ஏதோ ஒரு அன்பு சீடர் மட்டுமல்ல. அந்த மகன் யாரு? திருச்சபை. அவர்தான் திருச்சபை. யோவான் யாரை பிரதிநிதித்துவம் படுத்துகிறார்? திருச்சபையை அங்கே முன்மொழிகிறார். திருச்சபையினுடைய பிரதிநிதியாக அங்கே யோவான் இருக்கிறார். ஆக முதலில் அம்மாவை அழைத்த இயேசு அது பின்பாக அம்மாவிடம் யாரை கொடுக்கிறார்? மங்கள வார்த்தையை மரியாவிடம் சொல்லப்பட்டது. ஒன்பது மாதங்கள் கழித்து சீடர்களிடம் என்ன என்ன சொல்லப்பட்டது? இடைகளிடம் என்ன சொல்லப்பட்டது? உன் மகன் பிறந்து விட்டார். பிரியமானவர்களே, கல்வாரி மலையில ஒரு மகன் பிறந்தார். அந்த மகன் யாரு?
திருச்சபை. அந்த திருச்சபை யாரிடம் கொடுக்கிறார் ஆண்டவர்? மரியாவிடம் கொடுக்கிறார். ஆக மரியா தன்னுடைய அந்த திருச்சபை என்கிற மகனை பெற்றுக் கொள்கிறார். ஆகிய யோவானிடம் சொல்லுகிறார், மகனிடம் சொல்லுகிறார், ஏதோ உன்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லல, ஏதோ உன்னுடைய அம்மான்னு சொல்ல, ஏதோ ஒரு பெண் என்று சொல்லவில்லை. திருச்சபையிடம் தன்னுடைய அம்மாவை யாராக கொடுக்கிறார்? தாயாக கொடுக்கிறார். தாய் பெற்றெடுத்தவள். அப்ப யாரை தாய் அங்கே பெற்றெடுக்கிறாள்? மரியா யார் யாராக அங்கே இருக்கிறாள்? ஒரு தாயாக இருக்கிறாள். தாய் யாரை பெற்றெடுத்தாள்? திருச்சபையை பெற்றெடுத்தாள். ஆக திருச்சபையினுடைய தாய் யார்? மரியாள். மரியாளுடைய பிள்ளைகள் யார்? நாம். பிரியமானவர்களே, தன்னுடைய தாய் என்கின்ற மிக புனிதமான உறவை நமக்கு கொடுத்து நம்மை தன்னுடைய அன்பு பிள்ளைகளாக, திருச்சபை என்கின்ற அன்பு பிள்ளையாக மரியாவிடம் ஒப்படைத்து விட்டு அவர் விண்ணுக்கு போனார். இதுதான் இந்த கல்வாரி மலையில அம்மா இதோ உன் மகன் என்று சொல்லி, இதோ உன் தாய் என்று சொல்லி அங்கே ஒரு குழந்தை பிறந்தது, திருச்சபை என்கிற குழந்தை பிறந்தது. அந்த திருச்சபையை தன்னுடைய தாயிடம் கொடுத்து விட்டு சொல்லுகிறார். இப்போ நிறைய பேருக்கு இது புரிஞ்சிருக்காது. ரொம்ப சிம்பிளா சொல்ல வேண்டும் என்றால், இந்த திருச்சபையை ஆண்டவர் இயேசு யாரிடம் கொடுத்தார்? மரியாவிடம் கொடுத்தார். மரியாவை இந்த திருச்சபைக்கு யாராக இருக்க வேண்டும் என்று இயேசு சொன்னார்? அம்மாவாகவோ தாயாகவா? தாயாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். இதுதான் சிம்பிளா நாம் சொல்ல வேண்டும் என்றால். இப்போ இந்த வாசகத்திலிருந்து, இந்த இறை வார்த்தையிலிருந்து நாம் ரெண்டு கருத்தை நாம் இன்று நமக்கு எடுத்துக்கொள்வோம். ஒன்று, மரியா நமக்கு தாயாக கொடுக்கப்பட்டிருக்கிறாள். Is a mother of church. இறைவனுடைய தாய் திருச்சபையினுடைய தாயாக இருக்கிறாள். நாம் அனைவருடைய தாயாக இருக்கிறாள். இப்போ நாம் பிரிவினை சகோதரர்கள் குறை சொல்லவில்லை. அவர்களுடைய நம்பிக்கைக்கும் நம்முடைய நம்பிக்கைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சில பிரிவினை சகோதரர்கள் வந்து சொல்லுகிறார்கள், இயேசுவே மரியாவை வேணாம்னு சொல்லிட்டாரு, யார் என்னுடைய தாய், யார் என்னுடைய சகோதரர்கள்? ஆண்டவருடைய இறைவார்த்தையின்படி கேட்டு நடப்பவர்கள் என்னுடைய தாயும் சகோதரர்களும். இயேசுவே சொல்லிட்டாங்க, யார் என்னுடைய தாய், வேண்டாம் சொல்லிட்டாரு. நீங்க ஏன் தாயை மெச்சுக்கிறீங்க, தாயை வணக்கம் செலுத்துறீங்க, தாய்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, தாயை வணங்குறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பிரியமானவர்களே, முதல் விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், நம்முடைய திருச்சபை நமக்கு சொல்லுகிறது, நாம் அன்னை மரியாவை வணங்கவில்லை. புரிஞ்சுக்கணும். அன்னை மரியாவை நாம் வணங்கக்கூடாது. வணங்குதல் என்பது என்ன? ஆராதனை செலுத்துவது. என்றைக்காவது கத்தோலிக்க திருஅவை நற்கருணை கதிர்பாத்திரத்துக்கு பதிலாக, நற்கருணை ஆண்டவருக்கு பதிலாக ஒரு மாதா சுரூபத்தை கொண்டு வந்து இங்கே ஆராதனை நடத்துகிறோமா?
கிடையாது. நாம் நற்கருணை ஆண்டவருக்கு மட்டும்தான் ஆராதனை செலுத்துகிறோம். வணங்குதல், ஆராதனை, ஆராதனை வணங்குதல் யாருக்கு மட்டும்? ஆண்டவருக்கு மட்டும், இயேசுவுக்கு மட்டும்தான், மரியாவுக்கு அல்ல. மரியாவுக்கு நாம் வணக்கத்தை செலுத்துகிறோம். வணங்குதலுக்கும் வணக்கத்திற்கும் வித்தியாசம் உண்டு. நாம விஷ் பண்றோம், good morning father, good afternoon father பண்றதுல அது வேற விஷயம், பார்த்துட்டு பார்க்காம போறீங்க அது வேற விஷயம். ஆக சொல்லுகிறோம், வணக்கம் சொல்லுகிறோம். பிரியமானவர்களே, இது வணக்கம். ஃபாதர் உங்களை ஆராதிக்கிறேன் அப்படின்னு யாரும் சொல்றது கிடையாது. சொன்னீங்கன்னா நானே குட்டுவேன். பிரியமானவர்களே, மனிதர்களை நாம் வணங்குவது கிடையாது. துதியும் கனமும் போற்றுதலும் புகழும் யாருக்கு? ஆண்டவருக்கு மட்டுமே, மரியாவுக்கு கிடையாது. We are not worshipping Mother Mary. We are venerating Mother Mary. ரெண்டுத்தும் வித்தியாசம். நாம் வணங்குதல் கிடையாது மதர் மாதாவுக்கு, மாறாக வணக்கத்தை செலுத்துகிறோம். அந்த வணக்கம் எப்படி? அந்தோனியார் கொடுக்கிற வணக்கம், யோசேப் கொடுக்கக்கூடிய வணக்கம், அல்ல மற்ற புனிதர்கள் கொடுக்கக்கூடிய வணக்கம், மாதா கொடுக்கக்கூடிய வணக்கம் சமமா? இல்லை, கிடையாது. அனைத்து புனிதர்களுக்கும் கொடுக்கக்கூடிய வணக்கத்தை விட அன்னை மரியாவுக்கு கொடுக்கக்கூடிய வணக்கம் மேலான வணக்கம். ஆக மரியாவுக்கு கொடுக்கக்கூடிய வணக்கம் மேலான வணக்கமாக இருக்கிறது மற்ற புனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய வணக்கத்தை விட. ஏனென்றால் அவள் இறைவனின் தாய். பிரியமானவர்களே, இந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பிரிவினை சகோதரர் வந்து சொல்லி நீங்க மாதாவை வணங்குறீங்க அப்படின்னா நாம தைரியமா சொல்லணும். என்ன சொல்லணும்?
வணங்கல, வணக்கம்.
ஐயோ கோச்சிப்பாரோ, கடவுள் கோச்சு, மாதா கோச்சிப்பாங்களோ, தப்பு தவறு எதாவது ஆயிடுமோ, திருச்சபை விட்டு வெளியே அனுப்பிச்சிடுவாங்களோ, மாதாவை நாங்கள் வணங்கலை அப்படின்னா, நீங்க வணங்குறீங்கன்னு சொன்னாதான் வெளியே விட்டு அனுப்பிச்சிடுவாங்க திருச்சபை விட்டு. ஏன்னா உங்களுக்கு இன்னும் தியாலஜி புரியல, உண்மை புரியல. பிரியமானவர்களே, அவர்கள் நம்மிடம் சொல்லுகிற போது நீங்க மாதாவை வணங்குறீங்கன்னா நாம தைரியமா சொல்லணும், நாங்கள் மாதாவை வணங்குவதில்லை, ஆண்டவர் இயேசுவை மூவொரு கடவுளை மட்டுமே நாங்கள் வணங்குகிறோம். அப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம தைரியமா சொல்லணும். என்ன சொல்லணும்? நாங்கள் வணக்கம் செலுத்துகிறோம். எப்படி ஒரு அப்போஸ்தலருக்கு நீங்கள் வணக்கம் செலுத்துகிறீர்களோ அதுபோல நாங்கள் அன்னை மரியாவுக்கு வணக்கம் செலுத்துகிறோம். இதுதான் முதல் செய்தி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்முடைய தாய், ஆனால் நாம் அவரை வணங்குவதில்லை, மாறாக வணக்கம் செலுத்துகிறோம். பிரியமானவர்களே, இரண்டாவது, அன்னை மரியாள் வேண்டாம், அன்னை மரியாள் தேவையில்லை என்று சொன்னால், பிரிவினை சகோதரர் சொல்வதை நாமும் கூட ஆமா தேவையில்லை, மாதா தேவையில்லை அப்படின்னு சொன்னால் நாம் யாரை புறக்கணிக்கிறோம்? அன்னை மரியாவை புறக்கணிக்கிறோம். அப்படித்தானே?
இயேசுவை, இயேசுவை.
இயேசுவை புறக்கணிக்கிறோம்.
இயேசுவை புறக்கணிக்கிறோம். ஏன்னா மாதாவை நமக்கு தாயாக கொடுத்தது யார்? இயேசு கொடுத்திருக்கிறார். இயேசு கொடுத்த மாதாவை, இயேசு கொடுத்த மரியாவை எனக்கு வேண்டாம் என்றால் நாம் யாரை புறக்கணிக்கிறோம்? இயேசுவையே புறக்கணிக்கிறோம். அப்ப எப்படி நாம் கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும்? அன்னை மரியாவை வணகா வணக்கம் செலுத்தாதவர்கள், அன்னை மரியாவை தன்னுடைய தாயாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அன்னை மரியாவுக்கு புகழ்ச்சியும் பெருமையும் கொடுக்காதவர்கள் ஒருபோதும் இயேசுனுடைய சீடர்களாக, சீடத்திகளாக, கிறிஸ்தவர்களாக இருக்க முடியாது. புரிந்து கொள்வோம். ஆக ஆண்டவர் இயேசு தான் இறக்கிற தருவாயில மிக முக்கியமான உண்மையை நமக்கு சொல்லிக் கொடுத்து மிக முக்கியமான ஒரு பரிசை நமக்கு கொடுத்து போகிறார். பிரியமானவர்களே, அவர் உயிரோடு இருந்தபோது எல்லாருக்கும் அப்பத்தை கொடுத்தார். பசியோடு வந்தவருக்கு அப்பத்தை கொடுத்தார். பார்வை இல்லாமல் வந்தவருக்கு பார்வையை கொடுத்தார். நடக்க முடியாதவனுக்கு என்னங்க தூங்கிட்டீங்க, நடக்க முடியாதவன் நடக்க வச்சார். தொழுநோயாளிகளுக்கு சுகம் கொடுத்தார். அந்த முடிஞ்ச பின்னாடி இயேசு சிலுவைக்கு வருகிறார். சிலுவையிலே கூட என்ன கொடுத்தார்? முதல் வார்த்தை தன்னுடைய எதிரிகளுக்கு மன்னிப்பை கொடுக்கிறார். இரண்டாவது இறை வார்த்தை விண்ணகத்தில் இடம் கொடுக்கிறார். விண்ணகத்தில் இருக்கிற இடம் கொடுக்கிறார். இன்று என்னுடைய வான்வீட்டில் இருப்பாய் என்று சொல்லி கொடுத்தார். பிரியமானவர்களே, இன்று இன்னொன்னு கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்? தன்னுடைய தாயை நமக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, அந்த நல்ல கள்வன் ஆண்டவர் இயேசு கொடுத்த அந்த விண்ணகத்தை எனக்கு வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் என்ன ஆயிருக்கும்? போன வாரம் இறை வார்த்தை, போன ஆண்டவர் இன்று என்னுடைய வீண் வான் வீட்டில் இருப்பாய் என்று இயேசு சொன்னபோது அதெல்லாம் எனக்கு வேண்டாங்க அப்படின்னு சொன்னா என்ன ஆயிருக்கும் அந்த நல்ல கள்வனுக்கு? அவன் கெட்ட கள்வனா மாறியிருப்பான், நல்ல கள்வனா இருந்திருக்க முடியாது. அப்ப அவன் அந்த இயேசு கொடுத்தது ஏத்துக்கிட்டான், அதனால அவன் நல்ல கள்வன். இன்னைக்கு மாதாவை நமக்கு கொடுக்கிறார், தாயாக கொடுக்கிறார். நான் ஏத்துக்க மாட்டேன்னா நான் யாரு? கெட்ட கள்வனா? நான் கிறிஸ்தவனா இருக்க முடியாது, நான் இயேசுனுடைய சீடனா இருக்க முடியாது, இயேசுனுடைய பிள்ளையா நான் இருக்க முடியாது. ஆக அன்னை மரியாதை அன்னை மரியாதை ஏற்றுக்கொள்ளாத போது நாம் மாதாவை புறக்கணிக்கவில்லை, நாம் இயேசுவையை புறக்கணிக்கிறோம் என்பதை புரிந்து கொள்வோம்.